ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. கரூர் குணா ஃபார்முங்க. நம்ம இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்குறோன்னா விற்பனைக்கு வந்து ரெண்டு பதிவு பார்க்குறேங்க. நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது என்னென்னா விற்பனைக்கு ஜெர்சி கிடையாதுங்க. விற்பனைக்கு ஜெர்சி கிடையாரி, தலைத்து கிடையாரிங்க. ரெண்டு பல் கிடாரி, ஒம்பது மாதம் சினைங்க. அதிகபட்சம் ஒரு வாரம் பத்து நாளுக்குள்ளே கன்று ஈண்டி விடுங்க. கிடேரி நல்லா தரமான கிடேரிங்க. ரெண்டே பல்லுங்க. ஆறு பல் நான் பால் பல் இருக்குது. ரெண்டு பல் உளுந்து முளைச்சிருச்சுங்க. ஆறு பல் பால் பல் இருக்குது. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. முகத்தில் நல்ல முகம், கொம்பு நல்லா ஆஸ் கொம்புங்க. வெள்ளை கொம்மாமி வெள்ளை கொம்மாமே புழுந்துருக்குது. நல்லா ஆஸ் கொம்புங்க. கிடேரி நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது, ஆழ நீளம் நல்லா பெருவட்டில் இருக்குதுங்க. நல்லா பின் விலாசம் நல்ல விலாசங்க. நல்லா மடிச்சட்டுங்க. அரை முக்கால் மடிக்கு மேலே வந்துருக்கு. நல்லா மடி இறங்குங்க. கிடையாது நல்லா பெருவட்டு இருக்குது. நல்லா நைஸ் இருக்குதுங்க. நாலு காம்புகள் தெளிவாக இருக்குது. மடிச்சிட்டு உள்மடி மாடு நல்லா அடைச்ச மடிச்சிட்டுங்க. கிடையாது நல்லா நயம் இருக்குது. நல்லா பால் நரம்பு தர தெளிவாக இருக்குதுங்க. கிடையாது வந்து பார்த்திங்கன்னா அரை தீவனம் தாலி தீவனம் தெளிவாக எடுத்துக்குது. கிடையாதுல வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. இந்த கிடேரி தேர்வு செய்யும் நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஆறாயிரரூவா சொல்லுதுங்க. இந்த தர ஜெர்சி கிடேரியோட விற்பனை விலை ஐம்பத்தி ஆறுரூவா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம். அதை பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாம். ரெண்டே பல்லு தாங்க. ரெண்டாயிரத்தி மூணாயிரத்துல தான் பல்லே வந்து சேரும். குறைஞ்சது ஒரு ஆறு அஞ்சு பதினோரு லிட்டர், பதினொன்றுலேருந்து பன்னெண்டு லிட்டர் பால் வருங்க. அந்தளவுக்கு கறவைத்திறன் வர அளவுக்கு மடிச்சிட்டு இருக்குது. ஜாதி பொறுப்பு இருக்குது, தெளிவாக இருக்குதுங்க. கடையில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. இந்த கிடேரி தேர்வு செய்யும் நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஆறு ரூபா சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறோன்னா விற்பனைக்கு HF HF மாடுங்க. விற்பனைக்கு HF மாடுங்க. செம்பூத்துக்காரிங்க. செம்பூத்தில் ச சட்டை சட்டை கிடையாதுங்க. நல்ல கிடையாது. ரெண்டாம் நீத்து கடை முளப்புங்க. ஒம்பது மாதம் சினை. அதிகபட்சம் இது ஒரு வாரத்துக்குள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. கிடையாது மாடுங்களாம் நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது, நல்லா மடிச்சிட்டுங்க. நாலு காம்புகள் தெளிவாக இருக்குது. ரோஸ் காம்பில் கருங்காம்பு விழுந்துருக்குதுங்க. ரோஸ் காம்பில் கருங்காம்பு விழுந்தாலும் நல்லா கறவை திறனான்னு சொல்லுவாங்க. மாடு நல்லா நீளம் உயரம் நல்லா பெருவட்டில் இருக்குது. குற்றம் குறைகள் கிடையாரிக்கு மாட்டுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. எட்டு பற்கள் தெளிவாக இருக்குது. அரை தீவனம் தாலி தீவனம் தெளிவாக எடுத்துக்குதுங்க. நல்லா மடிச்சிட்டு இருக்குது. நாலு காம்புகள் தெளிவாக இருக்குது. நம்ம மடி நல்லா இறங்கி வருங்க. இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. தலையத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிடையாரி ஆறு அஞ்சு பதினோரு லிட்டர் பால் தலையத்துலேயே கறந்துன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஈத்து கண்டிப்பாக ஒரு பன்னெண்டு லிட்டர் பதிமூணு லிட்டர் பால் கண்டிப்பாக வருங்க. அந்தளவுக்கு மடிச்சிட்டு இருக்குது. ஜாதி பொறுப்பு இருக்குது. கிடையாது மாடு நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது, தெளிவாக இருக்குதுங்க. கறக்கூடிய அம்சங்கள் பூரா தெளிவாக இருக்குது. மற்றபடி எந்த தவறு இல்லைங்க. இந்த மாட்டை தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஒம்பதாயிரம் சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா இதுக்கு அனுப்பலாம், பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ் நன்றி, வணக்கம். கரூர் குணா ஃபார்முக்கு ஆதரவுங்க.